ஓசூர் சட்டமன்ற தொகுதி மறுசீரமைப்பு கட்சியின் பொறுப்பாளர்களுக்கான விண்ணப்பம் பெறுதல் சிறப்பு கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் ஆணைக்கிணங்க ஓசூர் சட்டமன்ற தொகுதி மறுசீரமைப்பு கட்சியின் பொறுப்பாளர்களுக்கான விண்ணப்பம் பெறுதல் கூட்டம் ஹோட்டல் தமிழ்நாடு கூட்டரங்கில் மாவட்ட நிர்வாகிகள் சீரமைப்பு ஒருங்கிணைப்பின் அடிப்படையில் ஓசூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பு பெற மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மேலிடை பொறுப்பாளர்கள் திரு அசோகன், திரு ஈரா சிவக்குமார், திரு ஆறுமுகம், திரு பிருந்தா அவர்களிடம் மாவட்ட நிர்வாக விண்ணப்பங்களை ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வினோத்குமார், மாரப்பா, சூரியவளவன், முத்துக்குமார், சிவா, காளிதாஸ் உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்ட மேலிட பொறுப்பாளராக மரியாதைக்குரிய மக்கள் தலைவர், மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட மேற்கு பகுதி, வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி, ஒசூர் சட்டமன்ற தொகுதி, தளி சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கி எங்களை என்னை நான் என்னுடைய நேம் அசோகன், என்னை ஒருங்கிணைப்பு குழு மேலாளராக இங்கு அறிவித்திருக்கிறார்கள். என்னுடன் அருமை சகோதரர் ஆறுமுகம் அவர்களும், அருமை சகோதரர் சிவகுமார் அவர்களும், அருமை சகோதரி பிருந்தா அவர்களையும் எழுச்சி தமிழர் இந்த மாவட்டத்தின் மறு சீரமைப்பு ஆய்வு செய்து விண்ணப்ப படிவங்களை பெற்று ஒரு சிறப்பான முறையிலே பொறுப்பாளர்களை தேர்வு செய்வதற்கு விண்ணப்பத்தை பெற வேண்டும் என்று எங்களை இங்கு அறிவித்த மகத்தான தலைவருக்கு உங்களின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் அவருக்கு முதலில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, அருமை தோழர்களே, தமிழகத்தில் இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கும் முப்பத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு எழுச்சி தமிழருடைய ஆணைக்கிணங்க மனுக்களை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று ஒசூர் சட்டமன்ற தொகுதி மனு படிவங்களை பெறுவ கூட்டத்திற்கு இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் ராமச்சந்திரனுடைய தலைமையிலே இந்த மனுவை நாங்கள் பெறுவதற்கு இங்கே கூட்டம் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே பெரும்பான்மையாக ஏறக்குறைய ஐம்பதற்கும் மேற்பட்ட படிவங்களை பூர்த்தி செய்து எடுத்து வந்திருக்கிறார்கள். அதை பெற்று எழுச்சி தமிழருடைய எண்ணங்களையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் நிறைவேற்ற வகையில் சனாதன சக்திகளை அகற்றிட வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலையும் சந்திப்பதற்காக இந்த இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வருகின்றது. அதை சந்திப்பதற்கும் முன்னேற்பாடாக இந்த பொறுப்புகளை நல்ல முறையில் தேர்வு செய்து தோழர்களை தேர்ந்தெடுத்து இதில் குறிப்பாக மகளிரணி அவர்களுக்கும் இதில் உள்வாங்கப்பட்டிருக்கின்ற மாற்று சமூகத்தினருக்கும் இதில் ஒரு இடத்தை வழங்க வேண்டும் என்று எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் ஒரு மிகப்பெரிய சக்தியாக, ஒரு அரசியல் சக்தியாக அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து அனைத்து சமூக மக்களுக்கும் இங்கே பதவிகளையும் பகிர்ந்து கொடுத்து ஒரு ஜனநாயக ரீதியாக இந்த விண்ணப்ப படிவம் நாம் பெறுகின்றோம். ஆகவே எழுச்சி தமிழர் அவர்களுடைய நோக்கங்கள் நிச்சயமாக நிறைவேறும். வருகின்ற காலத்தில் சனாதனத்தை வேரோடு அறுப்பதற்கு அவர் தலைமையிலே இந்த ஒசூர் சட்டமன்ற தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகளில் கூடி உற்சாகத்தோடும் உணர்வோடும் எழுச்சியோடும் இன்றைக்கு படிவங்களை பூர்த்தி செய்து அதிலே டிடி இரண்டாயிரமும் தமிழ் மண்ண தமிழ் மண்ணிற்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் பொறுப்பிற்கு ஆயிரமாகவும் படிவங்களை டிடி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதை பூர்த்தி செய்து நாம் பெற்றுக்கொண்டு சிறப்பாக இதை செயலாற்றுகின்ற அனைத்து விடுதலை சிறுத்தைகளும் இங்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி, எங்களுடைய நோக்கம் சனநாயகம், சமத்துவம், சனாதனத்தை அகற்ற வேண்டும், தமிழ் தேசியம் மலர வேண்டும் என்ற அடிப்படையில் எழுச்சி தமிழருடைய கோட்பாடை அனைவரும் விடுதலை சிறுத்தைகள் ஏற்று நாங்கள் வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சியை, இந்த பணிகளை முடிப்போம் என்று இந்த நேரத்திலே உறுதி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.